இதால ஆக்களும் தாவர கட்டங்களும் பெறும்.
பயங்கரமான உயிரினமா? ஆ,
இது இதண்டா குடிக்கக்கூடாது, சேத்தன் குடிக்கக்கூடாது.
அப்போ கர இது ஒரு மிக ஆபத்தான ஒரு பொருளாக இருக்குது. என்னன்னு சொல்லி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஆனால் கிட்டே இருந்து இழுத்து கொண்டிருக்காங்க. இந்த கரவலையை ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஐயாட்ட வந்து கரவலைன்ற ஒரு பக்க பகுதியான கயிறை கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு அப்படியே இந்த பக்கமாக போயிட்டு கரவலையை போட்டு இந்த பக்கமாக போட்டு வளைச்சிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். போட்டுட்டு அப்படியே அந்த பக்கமாக வந்து இந்த கரையில் இறங்குவாங்க. பார்த்தா தெரியும், இல்லை கரவலையை இருந்தால் இலக்கிக்கிட்டு இருக்காங்க. வலையை அப்படியே ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு இந்த பக்கமாக கரை இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று ரோல் கம்பன் அளவு கடலில் போட்டுட்டு தான் இந்த வலையை போடுறாங்க. வந்து ஐயா பார்த்தீங்கன்னா இழுக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னால் இதில் வலையில் முன்னுக்கு வந்து மடின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்குது. இந்த மடியானது கடலில் போட்ட போடப்பட்ட பின்னர் தான் அந்த கல கயிறை வந்து இழுப்பாங்க. அது வரைக்கும் சும்மா தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். ஐயா பார்த்தீங்கன்னா இப்போ இழுக்க மாட்டார். இழுக்கும்போது அந்த காணொலியை போடுறேன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மடியானது கடலில் போடப்பட்டு கொண்டு இருக்குது. பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த விலையை மடியானதை போட்டு எதுக்காக இழுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த விலையை இழுக்காட்டி வந்து அந்த விலை முறுகிடும். அதுக்கப்புறம் வர மீன்கள் உள்ளே போகாது, வெளியே போயிடும். அதுக்காக தான் அதை போட்டு இழுக்கிறாங்க. மணி போட்டு முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா இழுக்க ஆரம்பிச்சிட்டாரு பாருங்க.
இந்த தொழிலானது வந்து ஒரு ஐந்து ஆறு பேரை வைத்து செய்கிறது மிகவும் கடினமான வேலை. குறைந்தது எட்டு பேராச்சும் வேணும். அதுவும் அந்த கடல் அடி நேரங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படியும் பத்து பன்னெண்டு பேராச்சும் வேணும். இல்லைன்னா கரவலை வளைக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா வலையெல்லாம் கடலை விட்டு முடிஞ்சுது. இப்போ அவங்க கம்பான் மூலமாக தான் பெற போகிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ணா பார்த்தீங்கன்னா தெரியும், கம்மனை எறிஞ்சிக்கிட்டு வராரு. கொஞ்சம் கொஞ்சமாக இலக்கினா அது கொஞ்சம் உயிருக்கு ஆபத்தாக போயிடும். அதனால கம்மனை எறிஞ்சிக்கிட்டு வராரு. இப்போ வந்த உடனே அந்த கரவலை இழுக்கணும், இல்லைன்னா அதில் இருக்கிற பேருகளில் வந்து கொழுவிடும். அதனால் அண்ணா அவசரமாக இழுத்துட்டு இருக்காரு. போட்டை கூட இன்னும் இழுக்கல பாருங்க. பார்த்தா தெரியும் அண்ணாக்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் போட்டை இழுத்துருக்காங்க. மேலே ஃபுல்லாக மேலே இழுக்கல. எதனாலும் சொன்னீங்கன்னா இந்த இன்னொரு தடவை கடலில் போட்டு இழுக்கிறதுக்கு நிற்கிறாங்க. அதனால தான் மேலே இழுக்கிறேன். இப்போ அண்ணாக்கள் எல்லாரும் இந்த கரவலையை போட்டு இழுக்க போகிறாங்க. பாருங்கள் என்ன மாதிரி போடுறாங்க. அண்ணா என்ன மாதிரி அண்ணா இந்த உருக்கேறு போடுறது? இதுதான் வந்து உருக்கேறு இது போட்டு இழுத்தா தான் பலமாக இழுக்கலும்.
ஆனால் இப்படித்தான் போட்டுட்டு இப்படி ரெண்டு சுற்றி சுற்றி போட்டு உட்காந்து இழுக்கணும் கொஞ்சம். இதுதான் எங்கள் ரிவர்ஸ் கம்பெனி.
ரிவர்ஸ் கம்பெனின்றது வந்து கரவலையே தான் சொல்கிறாங்க ரிவர்ஸ் கம்பெனின்னு சொல்லி.
இந்த பள்ளத்துக்கு கடந்தாலே அன்னைக்கு குளிக்கிறாங்க. இந்த பள்ளத்துக்கு கடந்தாலே அன்னைக்கு குளிக்கிறாங்க. அப்ப என்ன?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாக்கள் இப்போ ரெண்டு பக்கமும் இழுத்துட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு சைட் வந்து அப்படியே கடலுக்கு போயிட்டு அப்படியே வளைஞ்சு வருது. அதில் இன்னொரு சைட்டில் இங்கே இஞ்சாலையும் கொஞ்சம் அண்ணாக்கள் இருக்கணும். பார்த்தீங்கன்னா இங்கே நாலு பேர் இருக்கணும். ஸோ இந்த பக்கம் வந்து அஞ்சு பேர் இருந்து இழுத்து கொண்டிருக்கணும்.
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வயசான ஐயாக்கள்லாம் கஷ்டப்பட்டு இந்த இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட அளவு இழுப்பாங்க, அங்கால இழுக்க முடியாது. ஏன்னா அங்கே முட்கள் நிறைந்த இடங்களாக இருக்குது. அதனால் குறிப்பிட்ட அளவுக்கு இழுத்துட்டு விட்டுட்டு வந்து முன்னால் பிடிச்சி இழுப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட அந்த மூன்று ரோல் கம்பானெல்லாம் இழுத்து முடியுது கிட்டத்தட்ட. இப்போ பார்த்தீங்கன்னா விலை வருது. இந்த விலையில பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சது இந்த கம்பெல்லாம் அவுட்டுருவாங்க. அப்புறம் எங்களை நிற்கிற ஆட்கள் எல்லாரும் கிட்ட கிட்ட வந்துடுவாங்க. மேலும் தொடருங்கள், காணொலியை காணலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பக்கம் இழுக்கிறவங்க கொஞ்சம் இலவான இலவான முறையில் இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பலம் கொடுத்து இழுத்துட்டு இருக்காங்க. என்னதுக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த பக்கம் வந்து கரவலை வந்து வரவில்லை இன்னும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த விலையான வந்திருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த விலையான வரவில்லை. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் பலமாக இழுத்து இந்த பக்கத்தை கொஞ்சம் பெற வைக்க பார்க்குறாங்க. அதுக்காக தான் பலத்தை கொடுத்து இழுத்து கொண்டிருக்கார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அண்ணா கிட்டேருந்து இழுத்து கொண்டிருக்காங்க. இந்த கரவலையை ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சு அதை வளைத்து போட்டு கொண்டிருக்கார்கள். பார்த்தா தெரியும், இது ஒரு ஒரு அளவிலேருந்து தான் இழுக்கிறார்கள். சில நேரம் இந்த இடத்திலிருந்து கூட இழுக்க வாய்ப்பு இருக்கிறது. அது கடலின் நிலைமையை பொறுத்து இருக்கிறது. கடல் உவட்டானது கொஞ்சம் குறைந்த அளவு வருமா இருந்து, கடல் அலையானது ஒரு குறைந்த அளவில் வருமாக இருந்தால் கொஞ்சம் பக்கத்தில் வைத்து இழுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. கொஞ்சம் இது கொஞ்சம் அதிக அளவில் காற்று அடிக்கிறபடியாக கொஞ்சம் அண்ணா தூர தூர வைக்க வேண்டியதாக இருக்குது. வெள்ளனை பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணாக்கள் ஒரு பக்கம் கூட குறையத்தான் இருந்தார்கள். இப்போது பார்த்தீங்கன்னா சமனாக இருப்பார்கள். ஏன்னு சொன்னால் அந்த பக்கத்தை வந்து முதலாவது வேகமாக இழுக்க வேண்டும். அதனால் வந்து ஒரு பக்கம் வந்து இழுக்க வேண்டிய பகுதியில் அதிகமான ஆட்கள் இருப்பார்கள். இப்போ சமனாக விலை சமப்படுத்தப்பட்டதன் பின்னர் சமனான ஆட்கள் இருந்து தான் இழுப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இரண்டு பக்கமும் ஒரே அளவான ஆட்கள்லாம் இருந்து இழுப்பாங்க.
அதையும் விடுறேன்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் கரவலையானது கிட்ட வந்துடுது, பார்த்தீங்கன்னா தெரியும்.
விட்டு விடுவாங்க.
இப்போ அண்ணாக்கள் ரெண்டு பேர் கஷ்டப்பட்டு இழுத்து கொண்டிருக்கணும். விலை ஆனது பார்த்தீங்கன்னா எவ்வளோ கரையாக வந்துட்டுன்னு தெரியும். இந்த அந்த இதில் பெரிய காவி மாதிரி மஞ்சளாக இருக்கிறது தான் அது வந்து மடி வந்து மடி என்றும் செலவாயின்னு சொல்லுவாங்க அதை சொல்லி. அதுக்கு உள்ளாக தான் அதுக்கு உள்ளு உள்ளூடி தான் மீன்கள் உள்ளே போகும். தமிழ் வர மாட்டேங்குதுடா. பார்த்தீங்கன்னா அண்ணாக்கள் அதை இந்த செலவா என்பது வாயை வந்து மூடுற மாதிரி இந்த வலையை இழுத்து மூடுறாங்க. இனிமேல் அதுக்குள்ளே போன மீன்கள் வெளியே வர முடியாது. அதான் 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 போகிறோம். பார்த்தீங்கன்னா அதில் மீன்கள் வர்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இதுதான் மடின்னு சொல்லுவாங்க இந்த துண்டு பகுதியை. இந்த இடத்துல இருந்து சொல்லுவாங்க மடி. பார்த்தீங்கன்னா குறைந்த அளவு மீன்கள்லாம் வந்திருக்குது.
மாம்பழ சூங்க, இதுக்கு பேரு தான் மாம்பழ சூங்க.
இதில் ஒருவருக்கு இருநூறுவா முந்நூறுரூவா தான் இன்றைக்கு உழைப்பு வரும்.
கிளாஸ் கிளாஸ் கிளாஸ்
என்ன ஒரு கஷ்டமான ஒரு தொழில்னு பாருங்க. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு
வந்தே காப்பு
ஆமா, இது கூட ரெண்டு பேருமா போய் மடிய.
இது ஒரு மிக ஆபத்தான ஒரு பொருளாக இருக்குது. என்னன்னு சொல்லி பாருங்க. அண்ணா என்ன இது?
இதை நாங்கள் எரிவாசின்னு சொல்றது.
ஆ
இப்போதைய தற்போதைய கடல் நிலைமைக்கு இது ஒரு ஆபத்தான ஒரு இது கடல்வாசி.
இது பட்டா என்ன ஆகும் அண்ணா?
என்னென்னா இது வட்ட உடம்பு உள்ள குத்திட்டே இருக்கும்.
இது பட்டா என்ன ஆகும்? இது கையில் பட்டா?
ஒரு உயிர் ஆபத்துக்கு கூட
ஆ
மூச்சு அடக்கும், உடம்பை சுற்றி மூச்சு அடக்கும்.
எவ்வளோ?
மூச்சடக்கிற தன்மை ஒன்று இருக்கு அண்ணா.
ஆ அவ்வளோ ஆபத்தா இது?
ஓமோ,
ஆ, இது இப்போ இது என்ன செய்யலாம் இது?
இதை நாங்கள் கடல்ல தான் போடணும். திரும்ப வேற கரையை
ஆ
இல்லை இல்லை, கிண்டி தாண்டாக்கும், கிண்டி தாண்டாக்கும்.
போடக்கூடாது.
கடலில் ஓட்ட திருப்பியும் பேர் நாங்கள் கிண்டி தாண்டாக்கும்.
வணக்கம் உறவுகளே, இது வந்து ஒரு மிக ஆபத்தான ஒரு உயிரினமா என்னன்னு சொல்லி அண்ணாட்ட கேட்போம் வாங்க. அண்ணா என்ன இது?
ஆமாண்ணா, இது என்ன பிரச்சனை என்றால் இது வந்து ஒரு புழு மாதிரி. இது வந்து கண்ணுக்கு தெரியாது. இதுக்குள்ளதான் இந்த புழு வருதுன்னு சொல்கிறாங்க.
ஆஹா
எங்களுக்கும் இது தெரியாது. பழைய ஆட்கள் அனுபவங்கள்ல சொன்னவங்க தான் நாங்கள் இப்போ இது வந்து தூக்கி இப்படியெல்லாம் தூக்கியெல்லாம் பிடிக்கலாம் ஒன்றும் நடக்காது. இது வந்து நாங்கள் இப்போ இல்லை இல்லை இதை இப்படி தூக்கிலாம் ஒன்றும் நடக்காது.
ஆ கையில் பட்டா ஒன்றும் ஆகாதோ அண்ணா?
இது உள்ளே இருக்கிற இதுதான் வெடிச்சு ஆக்களுக்கு பறந்தால் அது புழுவா போய் போகும்.
இது எந்த வகையில் அண்ணா வெடிக்கும்னு சொல்கிறீங்க?
இது வந்துன்னா உள்ளே தான் இருக்குது. இது வந்து கண்ணுக்கு தென்படாது.
ஆ என்ன மாதிரி அண்ணா வெடிக்கும் அது? இது துன்புறுத்தினா எதுவும் வெடிக்குமா இல்லை?
இது வெடிக்க வேண்டாம். என்ன சொல்றது, இப்போ நாங்கள் நாங்கள் இப்போ பலூன் என்ன மாதிரி ஊசியால் குத்துனா உடையுதோ அதே மாதிரி தான் இதுவும் அப்படி.
இல்லையா அண்ணா, இது இதை துன்புறுத்தினா வெடிக்குமான்னு கேட்குறேன்.
இது துன்புறுத்தது. இது வந்து ஒரு உயிரினம் இல்லைன்னா இது வந்து ஒரு யோக்கோ.
ஆ
இது வந்து நாங்கள் கிளாஸ்ன்னு சொல்கிறோம்.
ஆ கிளாஸ் அதோட பேர்.
ஓ, இது இந்த பேர் கிளாஸ்ன்னு தான் சொல்கிறாங்க.
ஆ தமிழில் என்னென்னு சொல்லுவாங்களண்ணா?
தமிழில் வந்து அது எனக்கு தெரியாதுன்னா இது வந்து ஒரு
எரிப்பு.
இது எரிப்புழு. இது வந்து வந்து ஒரு நான் எரிப்புழுன்னு தான் சொல்கிறாங்க. இது வந்து கண்ணுக்கு தென்படாது.
ஆஹா
மற்ற இது வந்து அப்பினா இன்றைக்கு அப்பினா இதே டைம் நாளைக்கு இதே டைமில் தான் நிற்கும்.
ம்
இதுக்கு வந்து வைத்தியரை பார்த்து ஊசி போட்டோ இல்லை மருந்தெடுத்தோ ஒரு பிரயோசனம் இல்லை.
ஆ அவ்வளோ ஆபத்து.
இதால தான் எங்களை கரவலையில் முப்பது பேர் வரவங்க இப்போ நாங்கள் எட்டு பேர் தான் வளைக்கிறோம். ஏன்னா அவ்வளோ பேர் பயத்தில் வரையில.
ஆஹா
ஏன்டா இது வந்து குத்தினா முதுகு குத்தும், தலை சுத்து, மண்டை குத்து, வயிற்று குத்து, இருக்கிற வைத்தியம் வருத்தம் ஃபுல்லாக வரும். இதுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு பிரயோசனமே இல்லை.
ஆ அவ்வளோ ஆபத்தியா?
அதுதான் இது இந்த அதுக்காண்டி தான் இது வந்து மேரி டைம் மட்டும்தான் வரும். இது வந்து கோடையிலையோ மற்றது சோளங்க அதுவல்ல வராது. இந்த நாள் மட்டும்தான் வரும்.
ஆமாம்.
இந்த மாதத்துல தான் வரும். இதுக்கு அவதானமாக இருங்கோ.
ஓகே அண்ணா.
இது வந்தால் யாரும் கையால் கசக்கியோ ஏதோ புளிஞ்சோ ஒன்றும் பார்க்காதீர்கள். பார்த்தா உங்களுக்கு தான் ஆபத்து.
ஓகே நன்றி அண்ணா.
ஓகே.